இஸ்ரேல் ஈரான் போர் உச்சகட்டத்தில் இருக்கிற இந்த நிலையில ஒரு கேள்வி எல்லார் மனசுலயும் இருக்கு, போர் எப்ப முடியும்? ஈரானோட சுப்ரீம் லீடர் அயத்துல்லா அலி கமேனியோட மரணம் தான் இந்த போருக்கு முடிவா? வாங்க பார்க்கலாம். பல தசாப்தங்களா ஈரான் இஸ்ரேலுக்கிடையே பகை இருக்கு. ஆனா இதுவரை இன்டைரக்டா இஸ்ரேலும் ஈரானோட ப்ராக்சின்னு சொல்லப்படுற ஹமாஸ், ஹிஸ்புல்லா, அப்புறம் ஹூத்திஸ் மாதிரி இஸ்லாமிக் சப்போர்ட்டிவ் மிலிட்டன்ஸ் தான் அடிச்சிருக்காங்க. ஆனா இந்த தடவை அப்படி இல்லை. டைரக்டா ரெண்டு நாடுகளும் மிசைல் மழையை பொழிஞ்சு ஒரு மிகப்பெரிய வாரா மாறி இருக்கு. இப்படியே போச்சுன்னா பல நாடுகள் சப்போர்ட்டுக்கு வந்து ஒரு உலக போராக மாறக்கூடிய வாய்ப்புள்ளது. இந்த போரை நிறுத்த ஒரு வழி ஈரான் nuclear பிளானை விடுறதா டீல் சைன் பண்ணி அவங்க nuclear வெப்பன் பிளான்ஸை மூடுறது. ரெண்டாவது, ஈரானோட சுப்ரீம் லீடரை கொன்னு ஈரான்ல ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர்றது. இப்போதைக்கு ஈரான் nuclear வெப்பன் பிளானை நிறுத்துறதா டீலை சைன் பண்ற மாதிரி ஐடியால இல்லை. அதனால ரெண்டாவது ஆப்ஷன் சுப்ரீம் லீடரை கொன்னு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர்றதா நடக்கும்னு வதந்திகள் பரவுது. இதை ப்ரூவ் பண்ற மாதிரி சில விஷயங்களும் நடந்திருக்கு. இஸ்ரேலோட defence minister Israel Katz Khamenei உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு அவர் இந்த காலத்து ஹிட்லர்னு சொல்லியிருக்காரு. இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் nethanyahu காமினியோட மரணம் தான் போற முடிவுக்கு கொண்டு வரும்னு சொல்லியிருக்காரு. இதை விடுங்க, நம்ம யூஎஸ் பிரசிடென்ட் donaldtrump முன்னாடியெல்லாம் காமினியை கொன்னா போர் பெருசாகிடும்னு சொன்னவர் இப்போ காமேனி எங்க ஒளிஞ்சிருக்காருன்னு எங்களுக்கு தெரியும்னு, ஈஸி டார்கெட்னோ, ஆனா இப்போதைக்கு கொல்ல மாட்டோம்னு சொல்றாரு. உண்மையிலேயே ஈரானோட சுப்ரீம் லீடர் காமினியை கொன்னா இந்த வார் நின்றுமா, இல்லை இன்னும் பெருசா வளருமா? ஹிஸ்டரியை புரட்டி பார்த்தோம்னா பெரிய தலைவர்கள் கொல்லப்படுவதால ஆட்சி மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனா போர் நின்றுமானா அது டவுட் தான். ஏன்னா வேர்ல்டு war ஒன் வர காரணம் ஹங்கேரியோட royal prince archduke Franz ஃபெர்டினண்டை கொன்னதுதான். ஜூலியஸ் சீசரோட கொலை தான் ரோம்ல சிவில் வார் வர காரணம். இப்போ ஈரானுக்கு வருவோம். காமேனி மட்டும் இறந்தா யார் அடுத்த லீடர்னு முடிவு அவங்களே ஆல்ரெடி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எண்பத்தெட்டு மெம்பர்கள் கொண்ட ஒரு கிளரிக்கல் டீம் கிட்ட அந்த வேலையை கொடுத்திருக்காங்க. ஏகப்பட்ட பொட்டன்ஷியல் சக்சஸர் இருக்காங்க. காமினியோட பையன் மொஜ்தாபா காமேனி கூட ஒரு சாய்ஸ் தான். அதனால காமினியை கொன்னாலும் அடுத்து வர்ற இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் லீடரும் இதே ஐடியாலஜியை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ போர் கண்டினியூ ஆகவும் மேலும் பெருசாகவும் தான் வாய்ப்புள்ளது. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தா உலக நாடுகள் சும்மா இருக்காது. ரஷ்யா ஆல்ரெடி வார்ன் பண்ணிருக்காங்க. இப்போதைக்கு ஈரான் இஸ்ரேல் போர் ரொம்ப சிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கு. ஆனா அது ஈரானோட சுப்ரீம் லீடர் அயத்துல்லா khamenei போல ஒரு லீடரை கொலை பண்றது மூலமா தீர்ந்துருவானா கஷ்டம்தான். பதிலா போர் பெருசா வெடிக்கத்தான் சான்ஸ் ஜாஸ்தி. உலக போரா மாறவும் வாய்ப்புள்ளது. இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.